Hello friends, Mango T V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஓகே, இப்போ சயின்ஸ் பேர் எழுதியாச்சு. ச சிவானி மேம் இன்னும் வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த ம சாயா சுஹானா இன்னும் ஆளே காணோம். அவங்க கூட எப்போ வருவாங்கன்னே தெரில. ஏய் ஆமாண்டி டீனா, எப்போ வருவாங்கன்னே தெரில. பேர்ல கூட எழுதி வச்சுட்டாங்க யாரும் நம்ம கிளாஸ்ல. ஏய் எல்லாரும் வந்துட்டீங்களா? நம்ம தான் லேட் போல இருக்கு. நம்ம சீக்கிரமா வந்ததான் நினச்சிட்டோம். சரி போ சாயா, நீ பின்னாடி உட்காந்து, நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன். Good morning students. Good morning ma'am. Okay students, எல்லாம் வந்துட்டீங்க போல, கேட்போம் போல நம்ம கிளாஸ்ல. ஓகே, சயின்ஸ் பேர்லாம் வேற எழுதி வச்சிட்டிங்களா? வெரி குட், இப்படித்தான் இருக்கணுமா. ஓகே, இப்போ நான் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் கூட எட்டு வந்துட்டேன். நான் என்ன சொன்னேன்? சாக்பீஸ் வந்து போர்டில் எழுதுறதோட அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் யாராவது எழுதணும்னு சொன்னீங்கன்னா இல்லையா? பாருங்க, எட்டு நானும் வந்துட்டீங்க. நான் அட்டன் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அட்டண்டன்ஸ் எட்டுலாம். அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே, இப்போ நான் அட்டண்டன்ஸ் சொல்ல ஆரம்பிக்கட்டா? Okay, Chandrika present ma'am, Teena present ma'am, Suhana present ma'am, Sathvika present ma'am, Akshaya present ma'am. Okay, லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா Saya present ma'am. Okay students, எல்லாமே ப்ரெசென்ட் ஆயிருக்கீங்க. Very good. Okay, attendance எட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். I hope எல்லாமே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கு. ஓகே, இப்போ நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போதைக்கு நம்மக்கிட்ட புக்ஸ் இல்லை. ஸோ புக்ஸ் இல்லாமல் தான் நான் கிளாஸை நடத்த போகிறேன். ஓகே, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த வருஷம் இந்த வருஷம் வந்துட்டு எல்லாமே புக்கு கூட படிக்கணும். இன்டர் கண்டென்ட்ஸ் எல்லாமே நீங்கள் தயாராக இருக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னு பார்க்கலாமா? எஸ் மேம். உடம்பு ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கு, ஏதோ சூடாக இருக்கிற மாதிரி இருக்கு. எப்பவுமே இப்படி இருக்காளே, இது என்ன ஃபீவரா? ஐயோ, என்ன பண்ணுறது? மேம்கிட்ட சொல்லாமா? வேணாம் வேணாம், இல்லாட்டி மறுபடியும் லீவ் போட வேண்டியதாக இருக்கும் ஹாஃப் டே. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நம்மகிட்ட நிறைய இன்கம்ப்ளீட் இருக்கு, முடியாதது சில இன்கம்ப்ளீட் இருக்கு கிளாஸுக்கு, அது வேற முடிக்கணும். இன்னைக்கு வேறையா? ஐயோ வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன பண்றது? அதுக்கப்புறம் இன்னைக்கு டாக்டர் கிட்ட வேற போகணும். என்ன இந்த சந்திரிகா ஏதோ டல்லா இருக்கிற மாதிரி இருக்கா? ஏய் சந்திரிகா, என்ன டல்லா இருக்க? ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் பீரியட் பாரு, ஃபோர்த்து பீரியட் வரைக்கும் பாரு. ஃபோர்த் பீரியடையும் வந்துட்டு ஃபீவராக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போயிடு, இல்லாட்டி ஸ்கூல்லேயே இருந்துக்கோ, சரியா? ஆ சரிப்பா. சரி சரி, நீ கிளாஸை கவனி, அப்புறமா எல்லாம் பேசிக்கலாம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், யாருமே இப்போ பேசக்கூடாது. இப்போ நான் லெசன் நடத்த போறேன்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்ஷன் இன் பிளான்ட்ஸ். ரீப்ரொடக்ஷன்னா என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். மேம் நான் சொல்றேன் மேம். ரீப்ரொடக்ஷன்னா லேடிஸ் வந்து ரொம்ப ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க மேம், அடுத்த தான் ரீப்ரொடக்ஷன்.
ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? தெரியாம சொல்லிட்டா. ஓகே, எதுக்கும் நீ சொன்னது கொஞ்சம் ரிலேட்டடாக தான் இருக்கு. பட் ஆனால் ரீப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புது ஆர்கானிசம்ஸை நம்மளே பெத்தெடுக்கிறது, ஓகேவா? இப்போ வந்துட்டு நம்ம பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நீ சொன்ன கமான் டீனா, நீ சொன்ன ஒரு வகையில கரெக்ட் தாமா. ஓகே, நீ சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா அவங்களோட பாடிஸே வச்சு அவங்க ரீப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இப்போ பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, என்னென்ன வகையில ரீப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னதுல இந்த லெசன். ஸோ உட்காருமா. ஸோ எதுக்கு இப்படி சிரிச்சீங்கன்னு எனக்கு தெரியலண்ணே. உட்காருங்க, உட்காரு டீனா. Yes ma'am. ஏய் Chandrika, எதுக்கு என்னைய பாட்டுக்கு கிளாஸ் கவனி. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா. ஐயோ நான் சூட தாங்கவே முடியல, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏதா தயவு செஞ்சு பண்ணு, தயவு செஞ்சு மேம்கிட்ட சொல்லு. ஏய் என்னப்பா நீ இப்படி சொல்ற? ஐயோ நான் மட்டும் கிளாஸ் கவனிக்கல, அவ்வளோதான். என்ன மேம் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா நான் திருன்னு முழிக்க வேண்டிய.
Students.
Spores, stems, seeds, flowers இப்படித்தான் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் ரீப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஐயோ மேம் என்ன பாட்டுட்டாங்க, போச்சு எல்லாம் போச்சு. இப்போ என்ன நல்லா திட்டு வாங்கலின்னு. டீனா Chandrika என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒட்டி இங்க கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் உங்க கூடயே பேசிட்டு இருக்கீங்க. கிளாஸ் நடக்க நடக்க என்ன பேச்சு விட்டு இருக்கு? கமான். ஹே Chandrika, என்ன மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு? இந்த என்ன பாரு ஃபர்ஸ்ட். இங்க கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? கமான். என்ன Chandrika ஒரு மாதிரி டல்லா இருக்க? ஏ டீனா, சந்திரிகாவோட பேச்சு கோட்டியா நீ? அண்ணாடா Chandrika இந்த உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எல்லாத்துக்கும். ஆனா நீ தானே டெய்லி கிளாஸ் நடக்கும் போது இதா பேசிட்டே இருக்கானே, அப்படிதான் நீ டெய்லி பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, நான் கொஷின் கேட்கற ஆன்சர் பண்ண பார்க்கலாம். சரி ஓகே, நீ போர்டை பார்க்காம சொல்லு, எப்படி பிளான்ஸ் ரீப்ரொடியூஸ் பண்ண சொல்லு பார்க்கலாம். அதுக்கு வந்து நீ பண்ற அந்த நீ ஃபர்ஸ்ட் ஆன்சர் குட்டி அது மட்டும் சொல்லுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அடிதான் வாங்குவ நீ சொல்லு. நான் உன்னதான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஒன்னும் நான் செவிட்டுக்கா சொல்லிட்டு இருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்க சி சிரிக்காம இருங்க ஃபர்ஸ்ட். ஏ டீனா ஏன்று டீனா, நான் உன்னடா கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு. ஏன் அமைதியாவே இருக்க? பிளான்ஸ் எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணும் சொல்லு. மேம் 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 என்ன மேம் மேம்ங்கிற? ஆ என்னன்னே புல்ல. ஆ கிளாஸ ஒழுங்கா கவனிக்கல நீ. என்ன மேம்? நான் கூப்பிடல மேம், இந்த Chandrika தான் மேம். கிளாஸ் நடக்க நடக்க இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. சந்திரிகாக்கு Chandrika உனக்கு என்ன ஆச்சு? ஏன் நீ வந்துட்டு இந்த மாதிரி டீனாவை டிஸ்டர்ப் பண்ண கிளாஸ்ல? கமான் இப்ப சொல்லு. மேம் மேம் எனக்கு ஒரு ஃபீவரிஷா இருந்துச்சு மேம், தாங்க முடியல மேம், டயர்டா இருந்துச்சு மேம். ஆனா நான் டீனாட்ட சொல்லிட்டு இருந்தேன் மேம். அதுக்குன்னு கிளாஸ் நடக்க நடக்க சொல்லக்கூடாதுமா, எதுவா இருந்தாலும் நீ என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு கிளாஸ் நடக்க நடக்க சொல்லிட்டு இருக்கிறது பேசிட்டு இருக்கீங்க டீனாவோட. சரி ஓகே விடு, இதான் last first and last warning. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ஓகே டீனா, இந்த மாதிரி கிளாஸ் நடக்க நடக்க பேசக்கூடாது, அதை கற்றுக்கோ ஃபர்ஸ்ட்டு. இந்த மாதிரி பண்ணேன்னா வச்சுக்கோ, அப்பப்போ அப்போ இம்போசிஷன் கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. நூறு டைம்ஸ் இந்த ஆன்சர் எழுத சொல்லிடுவேன். ஓகே, இந்த தடவை நான் ஒன்றும் பனிஷ்மெண்ட் கொடுக்கல. உட்காரு உட்காரு, கிளாஸை கவனி. Chandrika, நான் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. நீ வந்துட்டு இன்னும் இன்னும் இந்த சூடு இல்லைன்னா, ஐ மீன் இன்னும் இந்த ஃபீவரிஷாக ஃபோர்னா ஃபோர் பீரியட்ஸ்க்கு நீ ஃபீவரிஷாக இருக்கேன்னா வச்சுக்கோ, நீ வீட்டுக்கு போயிடலாம். இல்லாட்டி இல்லை மேம் எனக்கு ஒன்றும் ஃபீவரிஷாக இல்லைன்னா நீ ஸ்கூலில் தான் இருக்கணும். ஓகே, உங்க யாருக்காவது தெரியுமா எப்படி பிளான்ஸ் வந்து ஸ்டெம்ஸ் வழியாக ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ்.
Any guess? என்னம்மா யாருக்குமே இந்த கெஸ் தோலன்னு நினைக்கிறேன். ஓகே, நானே பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் ஒரு ஃப்ளவர் எடுத்தோன்னா வச்சுக்கோங்களேன், இல்லாட்டி சுகர் கேன் கூட எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டெம்மை கட் பண்ணிட்டு அந்த ஸ்டெம்மை வந்துட்டு நீங்கள் ம நட்டிங்கன்னா அது சுகர் கேனாக வளர்ந்து வரும்.
நானே சொல்லி.
இப்படித்தான் பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் வந்து ஸ்டெம்ஸ் வழியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்னை ரீப்ரொடியூஸ் பண்ணிக்குது. ஓகே, சீட்ஸ் வழியாக எப்படி இது ரீப்ரொடியூஸ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். சீட்ஸை நட்டு வச்சு அது பிளான்ட்டாக வளரும். ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த சீட் டிஸ்பர்சல்னு ஒன்று தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்? சீட் டிஸ்பர்சல்னா என்ன? என்னம்மா யாருக்குமே தெரியல போல இருக்கு. சரி, சீட் டிஸ்பர்சல்னா பார்த்தீங்கன்னா பேரண்ட் பிளான்ட்லேருந்து சீட்ஸ் எல்லாமே காற்று வழியாகவும் தண்ணீர் வழியாகவும் சாயில் வழியாகவும் பறந்து போகிறது, அதுதான் சீட் டிஸ்பர்சல். சரியா? ஓகே, இது வழியாகவும் பிளான்ட்ஸ் தானே ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கும். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். Yes ma'am. Spear முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் பிரேக் போயிட்டு வரலாம். ஓகே, பிரேக் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து நீங்கள் நீங்கள் கொண்டு வந்த ஸ்நாக்ஸை சாப்பிடலாம்.